Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கவியரசன், வணக்கம்.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து பயாலஜிக்கலா பிறக்கல, பரமாத்மாவே என்னை அனுப்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு வந்து எதிர்கட்சிகள் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. தேர்தல் நேரத்துல இதை ஏன் பேசணும், ஹிந்துக்களுடைய வாக்குகளை போலரைஸ் பண்றதுக்காக தான் பிஎம் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் சொன்னார். ஒரு இன்டர்வியூல நான் சொல்வது ஒரு ஆறு மாசம் முன்னாடியே சொன்னார். என்னன்னா, ஒரு கேள்வி வந்தது, உங்கள்கிட்ட ஏது இவ்வளோ எனர்ஜி இருக்குது, நீங்க சுட்டியே எடுக்குது இல்லை, நீங்க தொடர்ந்து வேலை செய்யறீங்க, நோ ஹாலிடே நோ பிரேக்கு, வெளிநாடு போனாலும் ஆஃபிஷியல் ட்ரிப்ல போறீங்க, திரும்பி வந்துடுறீங்க, அண்ட் அங்க ஒரு நாள் எக்ஸ்ட்ரா கூட நீங்க தங்குறது இல்லை, ஃப்ளைட்லேயே தூக்கிட்டு வர்றீங்க, காலையில இங்க நேரம் ஆஃபீஸ் போறீங்க, வந்து இறங்கி இந்த மாதிரி செயல்படுகிறீங்களே விடாம பத்து வருஷம் இப்படி செயல்படுறீங்களே, இது காரணம் என்ன, உங்க பின்னாடி சக்தி என்னன்னு கேட்டபோது அவர் என்ன சொன்னாரு, ரெண்டு விஷயம் என்ன ஓட்டிட்டு இருக்கு. என்ன, ஒண்ணு, மக்கள் என் மேல வச்சுட்டு இருக்க நம்பிக்கை, மக்களோட ஆசீர்வாதம், மக்களுக்காக நான் அவங்க எங்க மேல நான் என் மூலமா சில காரியங்கள் நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை, இது ஒண்ணு. ரெண்டாவது, எனக்கு தெய்வ அருள் இருக்குது, என் மேல ஒரு சக்தி வேலை செய்கிறது, அது சொன்னாரு. இது என்னாட்டி என்னாலே இப்ப எப்படி இதெல்லாம் நான் ஒண்ணு ஒண்ணு தாங்கினேன். கோவிட் காலகட்டம், அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி பொருளாதார மந்த நிலை, அதுக்கு பிறகு இந்தியா பிக்கப் ஆனது, இந்தியாவோட பேர் புகழ் வளர்றது, இதெல்லாம் செயல்படுறது நான் செய்யற மாதிரி எனக்கு தோணல, என் மூலமாக என்னோட பாக்கியம், என் மூலமா சில காரியங்கள் நடக்குது, இதை முன்னாடியே சொன்னாரு. இப்ப என்ன சொல்ல பாக்குறாங்கன்னா, இவர் வந்து சர்வாதிகாரி சொல்லிட்டு வராங்க, இவர் டிக்டேட்டர், இவர் தான் தான் கடவுள்னு நினைக்கிறாரு அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. பட் அது எதுவுமே உண்மை இல்லை. அவர் அந்த மாதிரி சொல்லல. அவர் சொல்வது என்ன, இப்ப பாருங்க, நம்மளே சொல்லுவோம், நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், நான் இதுக்கு தகுதியா எனக்கு தெரியாது, ஆனா ஏதோ கடவுள் அருள் இருக்குது நடக்குது, கடவுள் அருள் மூலமா தான் நான் இதை இந்த எனக்கு கிடைச்சிருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டியை பண்ண முடியும்னு நம்மளே சொல்லுவோம். நமக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் வந்துருச்சு வச்சுக்கோங்க, ஒரு சாதாரண லைஃப் பண்ணிட்டு போது டமாலு சிஇஓ ஒரு கம்பெனி இது ஆச்சாரு நமக்கே தோணும், நம்ம இதுக்கெல்லாம் தகுதி உள்ளவங்களா, நம்மளால இதெல்லாம் செய்ய முடியுமா? அப்ப என்ன நினைப்போம், வீட்டுல பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, உன் பாரத்தை கடவுள் மேல போடு, அவர் உனக்கு சக்தி கொடுப்பாரு அப்படி. நம்ம நம்ம இந்தியன் நம்மளோட ஃபேமிலி நம்மளோட ஃபேமிலி வேல்யூஸ்ல இது ஒரு இம்பார்ட்டன்ட் வேல்யூ. அதை தான் அவர் சொல்றார். இது நானா செயல்படலன்னு நினைச்சே வச்சது, ஏன் அகம் என் ஆம்பாவத்துல நான் பேசல, அது சொல்றாரு, பல இன்டர்வியூஸ் இருக்குங்க, சொல்றாரு நான் ஆம்பாவத்துல பேசல, எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து ஏன் இத்தனை காரியங்கள் ஏன் காத்திருந்தது எனக்காக கேட்கிறேன். ஏன் காங்கிரஸ் அப்பவே பண்ணிருக்கலாமே, குடிநீர் எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாம், வீடு எல்லாருக்கும் கட்டி கொடுத்துருக்கலாம், ஊழல் அப்ப அவங்க ஒழிச்சிருக்கலாமே, நான் வர வேண்டிய அவசியம் இல்லையே, லைஃப் ரொம்ப இப்போ is of life கொடுத்துருக்கலாம், ஏன் பண்ணல, நான் செய்ய எனக்கா ஏன் இவ்வளவு காத்துட்டு இருந்தது? ஸோ அவர் சொல்றாரு, எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு இந்தியாவுக்கு இது பண்றதுக்காக, பாரதத்துக்காக, பாரதத்தோட மேம்பாடுக்காக, பாரதோட வளர்ச்சிக்காக எனக்கு ஒரு சந்தர்ப்பம் அளித்தது இந்த என்னை படைத்த கடவுளேன்னு சொல்றாரு அவர். ஆனா அவங்க ட்விஸ்ட் பண்ணி என்ன சொல்றாங்க, இவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாரு, தான் டிக்டேட்டரு, தன்னையே கடவுள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாரு, அதனால சீக்கிரம் விழுந்துருவாரு அப்படி எல்லாம் நினைக்கிறாங்க. அவங்க பிரச்சாரம் பண்றாங்கன்னா மக்கள் மத்தியில எப்படியாவது மோடி மேல ஒரு கசப்பு வருமா, மோடி மேல ஒரு வெறுப்பு வருமானு அவங்க முயற்சியில இறங்கியிருக்காங்க எதிர்கட்சிக்காரர்களும் மோதியை எதிர்த்திருக்கிற பல பேர்களும்.
இப்போ ஒடிஷாவில வந்து தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது ஜெகநாதர் கோயிலை பத்தி சில விஷயங்களை பிரதமர் பேசுறாரு. அது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எதிர்கட்சிகள் எல்லாம் பெரிய ரியாக்ஷன் பண்றாங்க, அவர் மன்னிப்பு கேட்கணுங்கிற வரைக்கும் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அவர் சொன்ன கான்டெக்ட்டை விட்டாங்க. ஒடிசாவில் என்ன நடந்துட்டு இருக்கு? நவீன் பட்நாயக் ஆட்சியில இருக்காரு, ஐந்து முறை முதல்வர் ஆயிட்டா இப்ப ஆறாவது முறைக்கு ட்ரை பண்ணாரு. அவருக்கு உடல் சரியா இல்லை. அவர் எல்லா பொறுப்பையும் தனக்கு ஒரு சிஎம் மாதிரி ஒருத்தர் வச்சிருக்காரு. அவர் யாரு கேட்டீங்கன்னா நம்ம வி கார்த்திகேயன் பாண்டியன். அவர் தமிழ்நாடை சார்ந்தவர். ஆனா ஒரிசாலே, ஒரிசா கேடரு, ஒரிசா மனைவி, ஒடிசாலே தான் இருக்கிறவர். ஆனா முழு பவர் அவர்கிட்ட வந்துருச்சு. அவர் சிஎம் மாதிரி ஃபங்க்ஷன் பண்றாரு. நவீன் பட்நாயக் அவர் மேல முழு, நவீன் பட்நாயக் எங்கேயும் போக முடியாத நிலைமையில இவர் தான் முதல்வர் மாதிரி போறாரு எல்லா இடத்துலயும். அதனால பிஜு ஜனதா தள் அவங்க கட்சிக்குள்ள என்ன கசப்புன்னா, இவர் ஐஏஎஸ் ஆபீசர் தலைவர் ஆயிட்டாரு. இப்ப சமீபத்துல ஐஏஎஸ் விட்டுட்டாரு, விட்டுட்டு அதுல சேர்ந்துட்டாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பாருங்க, அந்த ஜெகநாத் கோவில் இருக்கு பாருங்க பூரியில. அத அது ஒரு ஆயிரம் வருஷம் மேல போ கோவிலுங்க, ரொம்ப பழைய கோவில், ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷம், டுவெல்த் செஞ்சுரின்னு சொல்றாங்க. ரொம்ப பழைய கோவில் அது. ஆனா அங்க இருக்கிற பெருமாள் வந்து உங்க வரப்பிரசாத பெருமாள்னு சொல்லுவாங்க, ஜெகநாத். அந்த கோவிலுக்கு கோவிலோட சொத்துக்கள், பெருமாள் மேல போட வேண்டிய அந்த இதெல்லாம் நகைகள் இதெல்லாம் இருக்கு பாருங்க, அதுக்கெல்லாம் ஒரு இது இருக்குது, ஒரு ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி. அதை அவங்க பண்டாரும்பாங்க. அதுல ரெண்டு பண்டார் இருக்குது, ஒன்னு அவுட்டர் பண்டார், இன்னர் பண்டார். அப்பப்ப ஆபரணங்கள் பெருமாளுக்கு சாத்த வேண்டிய இதெல்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் அவுட்டர் பண்டார்ல வைப்பாங்க. ஆனா பல ராஜாக்கள் கொடுத்தது, ஆயிரம் வருஷமா கொடுத்த நகைகள் அதெல்லாம் ஒரு பக்கத்துல இருக்கு. இப்ப சமீபத்துல பிரச்சனை என்ன ஆச்சுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிறகு எவ்வளவு என்ன என்ன இருக்குது, எவ்வளவு தங்கம் இருக்குது, எவ்வளவு வெள்ளி இருக்குது, எவ்வளவு இந்த ரத்தனங்கள்லாம் இருக்குதுன்னு அது ஆடிட்டே ஆகல. ஸோ ஒரு சந்தேகம் என்ன மக்கள் மத்தியில, இது ஆடிட் ஏன் நடக்கல? ஆனா இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கோர்ட்லயும் போச்சு, மேட்டர் போச்சுன்னு. அப்ப என்ன தெரிய வந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த உள் இது இருக்கு பாருங்க, அந்த ஸ்டோர் ஹவுஸ், அந்த பண்டார், அதோட சாவி காணோம்னு வந்தது. ஒரிஜினல் சாவி காணும். அந்த கோவிலை நடத்துறது அரசாங்கம். அது வந்து கமிட்டி இருக்குது, ஜெகநாத் கமிட்டி. அந்த கமிட்டிக்கு தலைவர் வந்து, அதாவது எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் வந்து பூரி மாவட்டத்தோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், மாவட்ட செயலாளர் தான் அதுக்கும் பாக்குறாரு.
அப்ப சாவி இல்ல போது மீட்டிங்ல தெரிஞ்சவொடனே அது பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. என்ன ஜெகநாத், ஏன்னா ஜெகநாத் வந்து ஒடிசால ரொம்ப கும்பிடுற இது. சோ அந்த மாதிரி இப்ப நம்மளும் பார்த்திருக்கோம், பழனி கோவில்லையோ திருச்செந்தூர் கோவில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்து வச்சுக்கோங்க, அது எப்போதும் பரபரப்பு ஏற்படும். அது பூரி ஜெகநாத் கோவில் ஒடிசாலே உலகம் ஃபுல்லும் தெரிஞ்ச கோவில் அது. அந்த கோவிலோட கட்ட அமைப்பு எப்படி கட்டப்பட்டிருப்பாருங்க, அதுல நிழல் எங்கேயும் விழாது. அந்த கோவில் அந்த கோபுரத்தோட நிழல் விழவே விழாது. அந்த மாதிரி கட்டப்பட்ட ஒரு டிசைன். அப்புறம் அது எவ்வளவு அடி ஒசரத்துல இருக்கு, அதுல போய் மேல போய் அதை கோ இதை மாத்துவாங்க. அந்த கோவிலோட அந்த துவஜ ஸ்வம்பம்னு இருக்கும் நம்ம கோவில்ல எல்லாம், அதாவது பிளாக் ஏத்துவாங்க. அங்க என்னன்னா அந்த கோபுரத்து மேலே போய் ஏத்துவாங்க, அதை கிளைம் பண்ணி போவாங்க. ஆனா அது பாருங்க, காற்று எந்த பக்கம் அடிக்கும் அது உல்டா பக்கம் காமிக்கும். இந்த மாதிரி பல வரலாறு இருக்கு அந்த ஸ்தல வரலாறு அந்த கோவிலை பத்தி. அப்படி இருக்கும்பொழுது இந்த சாவி காணும் சொன்ன பெருசாயிடுச்சு. ஒரிசா ஹைகோர்ட் ஒரு கமிட்டி அனுப்பிச்சாங்க. எதுக்கு அனுப்பிச்சாங்கன்னா, உள்ள போய் பாருங்க, ஏதாவது சேதம் ஏற்பட்டிருக்கா, ஏதாவது ரிப்பேர் செய்யணுமா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா கீழே வருது, எப்படி நம்ம பெரிய கோவில் இருக்குதோ தஞ்சாவூர்ல. ஸோ அதை வந்து பார்க்கணும்னு வந்தாங்க, சாவி காணும். அப்ப சாவி காணும் சர்ச்சை இருக்கும்போது டபால்ல பூரி கலெக்டர் ஒரு நாள் சொல்றாரு, எனக்கிட்ட யாரோ பாக்கெட்ல போட்டு டூப்ளிகேட் சாவி கொடுத்தாங்க. இது தொடர்ந்து அதை பத்தி பேசிட்டே இருக்கு. இது ஒரு பக்கம். இப்ப இந்த தடவை தேர்தலில் என்ன இஷ்யூ ஆயிடுச்சுன்னா, ஒண்ணு கார்த்திகேயன் பாண்டியருக்கு கிடைச்சிருக்கிற ஒரு ரோல், அவர் தான் சிஎம் ஆப்புறாரு, ஏன்னா ஐஏஎஸ் விட்டாரு. அப்ப பிஜு ஜனதால உள்ள என்னன்னா, என்னது இவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர், இங்க ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிட்டு இந்த இடத்துல இப்ப நமக்கே சிஎம் ஆகி வருவேங்கிறாரு, நவீன் பட்நாயக் அவரை தான் உட்காத்தி வைப்பேங்கிறார், நம்மளெல்லாம் பண்ணிட்டார், அது அங்க புகைச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துலதான் ஒரி ஒரிசாவோட அஸ்மிதா, ஒரிசாவோட கௌரவம் சொல்லி அங்க பிரதமரும் சரி அமித்ஷாலாம் அங்க பிரச்சாரம் செய்யறாங்க. இந்த சாவி காணாத விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. இந்த சாவி ஒருவேளை தமிழ்நாடு போயிடுச்சோ, ஏன்னா சந்தேகம் என்னன்னா ஆளுங்கட்சிக்காரங்க ஏதாவது அதுல வம்பு பண்ணிட்டாங்களா, சாவி எங்க போச்சு அப்படி சொல்லப்பட்டது. ஆனா அந்த சந்தர்ப்பத்தை எடுத்துண்டு இப்ப தமிழ்நாடு முதல்வர் ஸ்டேட்மெண்ட் விட்டாரு, இது என்ன தமிழ்காரங்க எல்லாரும் திருடர்கள் அந்த மாதிரி சொல்லவே இல்லை பிரதமர். கார்த்திகேயனோட ரோலை வச்சுட்டு பிஜு ஜனதா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இப்ப தமிழ்நாட்டிலேங்க ஸ்டாலின் பிறகு உதயநிதினு நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். அது இல்லாம தலைமை செயலாளர் தான் அடுத்த முதல்வர்னா எப்படி இருக்கும்? அது டிஎம்கே காரங்க ஒத்துப்பாங்களா? அவர் வடநாட்டை சார்ந்தவரா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது மாநிலத்தை சார்ந்தவரா இருக்கலாம், ஒத்துப்பாங்களா? அந்த கேஸ் தாங்க. பிஜு ஜனதாக்குள்ள இருக்கிற ஒரு பிரிவு இருக்கு பாருங்க, அதை இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்றாரு இந்த பிஜேபியோட கேம்பெயின்ல. அதுதான் இருக்கே வழிய தமிழ்நாடு மக்களை பத்தியோ தமிழ்நாடை பத்தியோ ஒன்னும் ரெஃபரன்ஸ் கிடையாது. சாவி அங்க போயிருக்குமோ சொல்றது கார்த்திகேயன் பாண்டியனுக்கு ஏதாவது ரோல் இருக்கான்னு அதனால சொல்லப்பட்டிருக்கு. இது என்னன்னு ஸ்டாலினுக்கும் தெரியும், டிஎம்கே தலைவர்களுக்கும் தெரியும். ஆனா இந்த சந்தர்ப்பத்தை விட மாட்டாங்க. காரணம் என்ன, இருபத்தாறு வருது, இருபத்தாறுல என்ன காமிக்கணும், இந்த பிஜேபி தமிழ் மக்களுக்காக தமிழ் கலாச்சாரத்துக்காக இருக்கிற அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது பிரதர் பலமுறை வந்துட்டு போய் பிஜேபி வளர்ச்சி அடைகிற நேரத்துல இந்த மாதிரி கான்ட்ரவர்சி எடுத்து சொன்ன மக்கள் மத்தியில பதிவு இல்லை, அதுக்காக செய்யற செயல். இதே டிஎம்கே தலைவர்கள் வட இந்தியாவில வரவங்க இங்க பரோட்டா விற்கிறாங்க, பானிபூரி விற்கிறாங்கன்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க. அப்ப ஒன்றும் ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு கசவு ஏற்படுத்தான முடிவு இல்லையா? அது முயற்சி இல்லையா? எல்லாம் அரசியல் நோக்கத்துல செயலாறுது, உண்மையை விட்டுறாங்க.
இல்ல, இதுல அவங்க கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நீங்க ஒரு தனி மனிதரை சொல்லணும்னா அவரை டைரக்டா சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு ஏன் ஒரு மாநிலத்தை சொல்லணும்னு கேக்குறாங்க.
இல்ல அவர் என்ன சொன்ன, அவர் எப்படி டைரக்டா அக்யூஸ் பண்ண முடியும்? அப்ப கேட்பாங்க ஆதாரம் என்ன இருக்குது, ஏன் எப்படி டைரக்டா அக்யூஸ் பண்ண? அதனால ஒரு ஒரு விதமான அரசியலா பேசியிருக்காரு. எங்க தமிழ்நாடு போயிடுச்சா? அதை சொல்லிருக்கலாமா வேண்டாங்கிறது வேற விவாதம். என்ன கேட்டீங்கன்னா அந்த மாதிரி பேச வேண்டிய அவசியம் இல்லை, நானும் சொத்துப்பேன். பட் பிரதமர் தமிழ் மக்களை குறிப்பாக வச்சு தமிழ் மக்களை இழிவுபடுத்துறதுக்கா பேசியிருக்காருங்கிறது அது உண்மை இல்லை.
ட்ரக் பஸ்ட் ஒரு கடந்த சில மாதங்களாக பெரிய ஒரு விஷயமா இந்தியா முழுக்கவே போயிட்டு இருக்கு, குறிப்பா தமிழ்நாடு. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுல வந்து ட்ரக் பிடிபடும் போதெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்ன சொல்லி தான் டிஃபெண்ட் பண்ணுவாங்க, இது வந்து இங்க வந்து தயாரிக்கப்படல, வெளியில இருந்து கொண்டு வரப்படுது, குறிப்பாக வெளி மாநிலங்கள் வட மாநிலங்கள்ல இருந்து தான் இங்க கொண்டு வரப்படுது அப்படின்னு சொல்லி. அந்த புகாரை அந்த டிஃபென்ஸை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நம்ம டிஎம்கே சார்ந்தவர் ஜாஃபர் சாதிக் கைதியான பிறகு நாலாயிரம் கோடி மேல இந்த சிந்தட்டிக் கெமிக்கல்ஸ், சிந்தட்டிக் ட்ரக்ஸ் எல்லாம் கடத்தல் நடக்குது, தமிழ்நாடுக்கு வருது, தமிழ்நாடுலேருந்து மற்ற இடங்க போகிறது, ஆஸ்திரேலியா போகிறது, நியூசிலாந்து போகிறது, அவங்க கிடைச்ச இன்டெலிஜென்ஸ்ல தான் அவர் கைதியானார். அப்போ டிஎம்கேல அவர் ஒரு பொறுப்புல இருந்தார், அவர் உடனடியாக நீக்கிட்டாங்க. ஆனால் ஜாஃபர் சாதிக் பல தலைவர்களோட இருக்கிற புகைப்படங்கள், வீடியோக்கள் இதெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு பிறகு ஒரு சந்தேகம் என்ன வந்துருச்சுன்னா, அவர் பட தயாரிப்பாளர் கூட, சினிமா துறையிலேயே அவருக்கு பல இது இருக்குது, பல பெரிய நட்சத்திரங்கள்லாம் அவரோட ஃப்ரெண்ட்ஸு, பெரிய பார்ட்டிஸ் நடக்கும், இதெல்லாம் இன்னும் பல பல சர்ச்சை வந்துட்டு இருக்கு. இதற்கிடையே பிரதமரை இதை பத்தி பேசுறாரு தமிழ்நாடு தேர்தல் இது போது. இது பெரிய சீரியஸ் மேட்டர், தமிழ்நாடோட எதிர்காலத்தை பத்தி இருக்கு, தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ்நாடை சார்ந்த இளைஞரோட ஃபியூச்சர் பத்தி இருக்குதெல்லாம் சொன்னாரு. இப்ப தேர்தல் முடிந்த பிறகு பாருங்க, இந்த ட்ரக் இன்வெஸ்டிகேஷன்ல பெருசா போகும், இது ரொம்ப பெருசா போகுது, இதுல சந்தேகம் இல்லாம இல்லை. கட்டாயமாக எல்லா கேள்வி வருதுன்னா, தமிழ்நாடு போலீஸ் இவ்வளவு எஃபிஷியன்ட் போலீஸ்னு பேருங்க. ஆல் இந்தியால பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு மாநில மாநிலத்தோட போலீஸுக்கு நல்ல பேருங்க. Mumbai police, Delhi police, Tamil Nadu police, இவங்களுக்கு நல்ல பேர் ஒன்று. ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா செயல்படுவாங்கன்னு சொல்லுவோம். ஒரு காலத்துல கொல்கத்தா போலீஸ் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்ப அந்த மாதிரி இல்லைங்க மம்தா வந்த பிறகு. ஆனா இவங்களுக்கெல்லாம் என்னன்னா நல்ல பேர் இருக்குது. ஆனா இப்ப என்ன பாக்குறாங்கன்னா மக்களுக்கே புரியல, இந்த ஜாஃபர் சாதிக் அரெஸ்ட் ஆன பிறகு என்ன ஆச்சு, ஏன் இப்படி தமிழ்நாட்டில் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு? போலீஸுக்கு தெரியாம நடந்த காரியமா, இல்ல போலீஸ் வந்து அவங்க கண்காணிப்பு இல்லாத நேரத்தில் நடந்ததா, இல்ல கண்காணிப்பு வேண்டாங்க சொல்லி இது நடந்ததா? இந்த கேள்வியில தமிழ் மக்கள் மத்தியில வந்துருச்சுங்க. இப்ப பாருங்க, தமிழ்நாடு திரை உலகத்துல சர்ச்சையா போயிட்டு இருக்கு. ஒரு பர்டிகுலர் பாடகி என்னெல்லாமோ சொல்றாங்க, இது என்ன உண்மை நமக்கு தெரியாது. ரேவ் பார்ட்டி நடக்கும், இந்த நட்சத்திர அவர் ஆக்டர் வீட்டில் நடக்கும், வெள்ளி பாத்திரம் வெள்ளி தட்டுல கொண்டுருவாங்க, என்னெல்லாமோ சொல்றாங்க. ஆனா ஒண்ணுங்க, இப்ப சமீபத்துல பெங்களூர்ல ஒரு ரெய்டு ஆச்சுங்க, ஒரு ரேப் பார்ட்டி இது பிடிச்சாங்க. அதுல இத மாதிரி திரையுலகம் அரசியல்வாதிகள் இருக்கு. ஏன்னா பாருங்க, போதை கடத்தல், போதை பிசினஸ், அதுல முதல் பண ஈடு யாராவது போட்டாங்க, அதுல நீங்க ஐநூறு கோடி போட்டா அதுல ஆயிரத்தி ஐநூறு கோடி எடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு மோசமான தொழில். அந்த மாதிரி பணத்தை யார் போடுறாங்க? அரசியல்வாதிகளோட தொடர்பு உள்ளவங்களா, இல்ல அரசியல்வாதி சம்பாதித்த ஊழல் பணத்தை அதுல போடுறாங்களா? இந்த கேள்வி எல்லாம் தமிழ்நாடு மக்கள் மத்தியில வந்துட்டே இருக்கு. இதுல ட்ரக்கோட நெக்ஸஸ் என்ன? எப்படி ஜாஃபர் சதிக் இவ்வளவு பெரியவரா ஆறாரு? இவருக்கு ஆக்சஸ் எப்படி கிடைச்சது? போலீஸா இருக்கட்டும், டிஜிபியா இருக்கட்டும், அங்க இங்க பல புகைப்படங்கள்லாம் வந்து பெரிய பெரிய நபர்களோட இருக்காரு, எப்படி இருக்காரு? இதெல்லாம் என்சிபி இதை இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. ஆனா போதைப் பொருள்ல பாருங்க, அரசியல் பார்க்கக்கூடாது. ஏன்னா இது about our future, future of our generation, future of our future generation. ஆனா தேர்தல் முடிந்த பிறகு எப்படி நான் ஊழல் விவகாரத்தை பிரதமர் பல நடவடிக்கை எடுப்போம், இந்த போதைப் பொருள் பாருங்க ஆல் இண்டியா லெவல்ல இது மத்திய அரசுக்கு ஒரு பெரிய சிந்தனை உள்ள விஷயம் ஆயிடுச்சு. இந்த தடவை தமிழ்நாடு மேலே ஃபோக்கஸ் வந்துருச்சு. முன்னெல்லாம் மும்பை பத்தி பேசுவோம், குஜ அது குஜராத்ல வந்து இறக்குவாங்க, பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு வந்து இறக்குவாங்க. பஞ்சாப்ல ட்ரோன் மூலமாக போதைப் பொருள் அனுப்புவாங்க, ஏன்னா அங்க எலக்ட்ரிக் ஃபென்ஸுக்கு மேல வழியா வரும். பல அந்த மாதிரி அவங்க சீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இங்க தமிழ்நாட்டுல என்ன சொல்றாங்க, சீஸ் பண்ண இடத்துல எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் பிடிப்பட்டவங்க எல்லாம் ஆளுங்கட்சியோட ஏதாவது ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. அது உண்மையா இதுவா நமக்கு தெரியாது. ஆனா ஒண்ணுங்க, இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நடக்கலைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பொலிட்டிக்கல் பேக்கிங் இல்லாம நடக்காது. அது யாரு என்னங்கிறத நம்ம ஸ்பெகுலேட் பண்ண முடியாது. ஆனா இது மேல இன்வெஸ்டிகேஷன் கட்டாயம் நடக்கணும். ஏன்னா this is about future of Tamil Nadu.
பல்வேறு தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதற்காக மிக்க நன்றி சார்.
வணக்கம்.